இந்த பூமி மேலே வந்து ஜனத்தொகை பெருகிக்கிட்டே போகுது இல்லையா? அதோடு வந்து ஆடு மாடு அது மாதிரி விலங்கினங்கள், பறவை இனங்கள், இந்த மாதிரி பூமியில் இருக்க எல்லாமே பெருகிக்கிட்டே தான் போகுது, அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்போ இந்த மாதிரி அதிகரிச்சுக்கிட்டே போகும்போது பூமி வந்து இந்த அதிகரிக்கக்கூடிய எடையை வந்து தாங்குமா அப்படின்னு ஒரு யோசித்து பார்த்துருப்பீங்க இல்லையா? அப்போ பூமியோட எடை வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்னா, இப்போ பூமியோட மொத்த எடையில் 10 லட்சத்தில் ஒரு பங்கு தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். நான் சொல்கிற எல்லாமே ஜனத்தொகையோ, ஆடு மாடுகளோ, விலங்குகளோ, பறவைகளோ, இந்த பூமி மேலே இருக்க எல்லா உயிரினங்களின் எடையும் 10 லட்சத்தில் ஒரு பங்கு தான் இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட 10 லட்ச ரூபா பணம் இருக்குது. ஒரு ரூபாய் யாராவது கேட்டால் நீங்கள் கொடுப்பீங்களா, கொடுக்க மாட்டீங்களா? கொடுத்துருவீங்க. ஏன்னா அது உங்களை பாதிக்கவே பாதிக்காது. அதே மாதிரி தான் எவ்வளவு ஜனத்தொகை ஏறுனாலும் இந்த பூமி வந்து தாங்க முடியாதுன்னு சொல்லவே சொல்லாது. ஏன்னா 10 லட்சத்தில் ஒரு பங்கு அப்படிங்கிறத வந்து நினச்சி பாருங்கள், எவ்வளோ ஒரு சின்னூண்டு அளவு அப்படின்னு. எவ்வளோ சின்னதுன்னா, பூமிக்கு வந்து அது மேலே ஒரு நம்ம மேலே ஒரு கொசு உக்காந்தா நமக்கு என்ன ஃபீலிங் வருமோ அதே தான் நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த பூமிக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது கேள்விகள் கேட்கணும்னா கேளுங்க, I will answer.